Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயங்களை நீயே செய். எதற்காக ஒவ்வொரு முறையும் தேவையே இல்லாமல் குழப்பிக்கொண்டு இருக்கிறாய்? இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அந்த விஷயத்தை செய்யலாமா, இந்த விஷயத்தை செய்யலாமா என்று எதற்காக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறாய்? உன்னுடைய மனதுக்கு எது சரி, உன்னுடைய மனதுக்கு எது இதுதான் செய்ய வேண்டும், இன்னைக்கு தான் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ, இதை நிச்சயமாக நிச்சயமாக அதை நீ செய்யலாம். எந்த ஒரு நிலையிலும் எதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை மீறி எதுவும் நடக்கப் போவதல்ல. சீரும் சிறப்புமாக ஒரு வாழ்க்கையை நீ அமைக்கப் போகிறாய், அதை நீ பயணிக்கப் போகிறாய். தேவையே இல்லாமல் கவலைப்படாதே. உன்னுடைய யோசனைகள் என்னவோ அது எனக்கு தெரியும். நீ யோசிக்கும் விஷயங்கள் உன்னை பற்றியும் இருக்கும், மற்றவர்கள் அதாவது உன்னை சுற்றி இருப்பவர்களுடைய மனமும் கஷ்டப்படக்கூடாது என்றும் இருக்கும். உன்னுடைய குணமே இதுதான். எப்பொழுதுமே ஒரே ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்பாய். தனக்கும் அது நல்லதாக இருக்க வேண்டும், சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லதாக இருக்க வேண்டும். தான் எடுக்கும் ஒரு முடிவினால் மற்றவர்கள் எந்த ஒரு தீங்கும் அனுபவித்து விடக்கூடாது என்று நினைப்பார். இதுதான் உன்னுடைய நல்ல எண்ணம். இந்த நல்ல எண்ணத்திற்காகவே கூடிய சீக்கிரமாக ஒரு அற்புதமும் நடக்கப் போகிறது. கெட்ட விஷயங்களை பேசுபவர்கள், கெட்ட விஷயத்தை பார்ப்பவர்கள், கெட்ட விஷயத்தில் மூழ்கி இருப்பவர்களுக்கு கேட்ட உடனே உதவி செய்கிறேன் என்று நினைக்கிறார். நீங்கள் நினைக்கும் விஷயங்கள் அனைத்தும் தவறு. கெட்டது செய்யும் நபர்களுக்கு யாரும் எந்த தெய்வமும் துணை நிற்பதில்லை. அவன் போன ஜென்மத்தில் செய்த சில புண்ணிய கர்மாக்கள் முதலில் அவனுக்கு தொடரும். அடுத்ததுதான் அவனுடைய கடைசி காலத்தில் தான் அவனுக்கு கெட்ட கர்மாவை துவங்க ஆரம்பிக்கும். உதாரணமாக உனக்கு ஒன்று சொல்கிறேன். நீ நல்ல பிள்ளை. உனக்கு ஆரம்பத்தில் நீ பிறந்ததிலிருந்து இப்பொழுது வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கஷ்டம் என்ற ஒன்றில் மூழ்கி கிடக்கிறது. கஷ்டம் என்ற ஒன்றில் மூழ்கி இருக்கிறார். ஒரு நபர் எப்பொழுது நன்றாக இருக்க வேண்டும்? வயதான காலத்தில். வயதான காலத்தில் தான் யாருடைய எல்லோருடைய தயவும் தேவைப்படும், எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என்று ஒன்று வேண்டும். அப்பொழுதே யாருமே இல்லை என்றால் எப்படி இருப்பாய்? உனக்கு தேவையெல்லாம் யார் செய்வாய்? நீயே சொல் பார்க்கலாம். உன்னுடைய முதலில் உனக்கு நல்ல பிள்ளைகளுக்கு முதலில் கர்மா, கெட்ட கர்மாவை கொடுப்போம். அதாவது நீங்கள் பாவம் செய்தீர்கள் அல்லவா, அதற்கான கர்மவினையை கொடுப்போம். அது பாதி நாட்கள். அடுத்தது பாதி நாட்கள் நீங்கள் நல்லது செய்ததற்கானது. நல்லது செய்ததற்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுடைய கடைசி காலம் வரைக்கும். பிறந்ததிலிருந்து நடுவில் வரும் காலம் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம். ஏனென்றால் உங்களால் நடக்க முடியும், யோசிக்க முடியும், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ முயற்சிகளை செய்ய முடியும், அழ முடியும், யோசிக்க முடியும்.
ஆனால் நடுக்காலத்திலிருந்து கடைசி காலம் வரைக்கும் யாராவது ஒருவருடைய துணை இருக்கத்தான் வேண்டும். அப்பொழுது உனக்கு பணமும் தேவைப்படும், நகை தேவைப்படும், உனக்கு அனைத்து விதமான வசதிகளும் தேவைப்படும். அப்பொழுது உனக்கு நான் கொடுக்கும் பொழுது எல்லாமே உனக்கு சரியாக இருக்கும். இப்பொழுது நீ சொன்னாய் அல்லவா, கெட்டது செய்பவனுக்கெல்லாம் தெய்வம் நல்லது செய்கிறது என்று. கெட்டது செய்கிறான் என்பவனுக்கு முதலில் நான் கொடுக்கும் விஷயம், அவன் போன ஜென்மத்தில் நல்லது செய்கிறான் பத்தியா, அதை முதலில் கொடுப்போம். ஆரம்ப காலத்தில் அவனுக்கு கை கால் எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே அவனுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, உழைத்து, அதாவது நல்லபடியா கை கால் இருக்கும் பொழுது உழைத்து கூட சாப்பிடலாம். அந்த நேரத்தில் உனக்கு ஆடம்பரமான வாழ்க்கை. முடியாமல் அவன் பாதி வயதிலிருந்து கடைசி காலம் முடியும் வரைக்கும் நடுவில் வயதான ஒரு தோற்றமும் வரும். பொழுதுதான் அந்த கர்மவினை அவன் செய்கிறான் பாரு, அந்த கெட்ட விஷயம், அதற்கான கர்ம வினையோ கொடுக்கும். அப்போதான் தவறுகள் என்னவென்று அவனுக்கு புரியும். நல்லபடியாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது கஷ்டத்தை கொடுத்தால் அவன் ஏதோ ஒரு விஷயத்தால் முன்னைக்கு வந்து விடுவான். அதனால் அவனால் முடியாத பொழுது ஒரு தண்டனையை கொடுக்கும் பொழுது மற்றவனை எப்படி கஷ்டப்படுத்தினோம், அவனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை கொடுத்தோம், பணம் இல்லாமல் எப்படியெல்லாம் ஆக்கினோம் என்பது அவனுக்கு புரியும். புரிகிறதா? இனிமேல் என்னிடம் வந்து இப்படி நடக்கிறதே வாராகி, அப்படி நடக்கிறதே வாராகி என்று கேட்க மாட்டாய் தானே? நான் உனக்கு இவ்வளவு விளக்கமாகவே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய தங்கமோ புரிந்து கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். எப்ப பார்த்தாலும் எல்லா தெய்வத்திடமும் எல்லா பிள்ளைகளும் போய் கெட்டவர்கள் வாழ்கிறார்கள், நல்லவர்களுக்கு வாழ்க்கையோ மிக சிரமமாக இருக்கிறது என்கின்றீர்கள். முதலில் உங்களுடைய வேலை என்னவோ அதை முதலில் செய்யுங்கள். முதலில் உங்களுடைய வேலை என்ன? உங்களுடைய குடும்பத்தின் மீது கவனத்தை செலுத்துவது. இவனுடைய வாழ்க்கை நல்லதா, இவனுடைய வாழ்க்கை நல்லதா என்று ஒப்பிட்டு பார்ப்பதில்லை. எனக்கு இந்த மாதிரியான சமயத்தில் தான் கோபம் வரும். என்ன தெரியுமா? முதலில் எனக்கு தோன்றுவது, இந்த பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது? நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் என்று இவர்களுக்கு சொன்னாலும் புரிவது குறைவு. நான் உனக்கு அதிகமான நேரத்தில் சொல்வேன், நான் சொல்லும் விஷயத்தை புரிந்து கொள், உனக்கான அற்புதத்தை செய்ய போகிறேன், உனக்கான அதிசயத்தை செய்ய போகிறேன் என்று. ஆனால் நீ கேட்கிறாயா? கேட்பதில்லை. எல்லா விஷயத்திலேயும் அரைக்குறையாக கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீயே கஷ்டம் என்ற ஒன்றை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வந்து விடுகிறாய். அளவுக்கு மீறி எதையும் நினைக்காதே. எல்லா நிமிஷத்திலேயும் கஷ்டப்படாதே. நாளுக்கு நாள் இன்பங்கள் கூடும். ஒரு நாள் கூட உன்னுடைய வாழ்க்கையில் துன்பமானது கூடும் என்று நான் சொன்னதல்ல, இன்பமானது கூடும் என்றுதான் உனக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன். எதிர்பார்த்த விஷயங்கள் நடந்தால்தான் அது சந்தோஷம். எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு கிடைத்தால்தான் சந்தோஷம். புரிகிறதா?
கூடிய சீக்கிரமாக நீ எதிர்பார்த்த விஷயங்கள், அற்புதமாக நீ என்னிடம் கேட்ட விஷயங்கள் அனைத்துமே உனக்கு கிடைக்கும். ஒரு முறை கூட உன்னை பார்க்கும் பொழுது, உன்னிடம் நான் பேச வரும் பொழுது, இந்த தாயானவள் உனக்கு இந்த விஷயத்தை தரமாட்டேன், அந்த விஷயத்தை தரமாட்டேன் என்று ஒரு முறை கூட கூறியதே கிடையாது. எனக்கு தெரிந்த வரைக்கும், எனக்கு ஞாபகத்தில் இருக்கும் வரைக்கும் நீ கேட்ட ஒவ்வொன்றையும் ஞாபகம் வைத்து சொல்லி இந்தந்த நேரத்தில் இதுதான் தருகிறேன் என்று சொல்லியிருப்பேனே தவிர, உன்னுடைய மனதை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு இந்த பொருளை தரமாட்டேன், இந்த உறவை தரமாட்டேன், இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன் என்று சொன்னதில்லை. உன்னை 1000 முறை சோதித்திருக்கிறேன். ஆனால் உனக்கு எந்த ஒரு நிமிஷமும் கடைசி நொடி கூட உன்னை கைவிட்டதில்லை. சோதிப்பது எல்லாமே நீ யார் என்பதை உன்னை புரிந்து கொள்ள, உன்னை சுற்றி இருப்பவர்கள் யார் என்பதை உன்னை புரிந்து கொள்ள, உன்னுடைய வாழ்க்கை என்றால் என்னவென்பதை புரிந்து கொள்ள மட்டுமே தானே தவிர உன்னை இதோடு கையை விடுவதல்ல. இந்த வாராகி உனக்கு எல்லா நேரத்திலும் துணை நிற்கிறேன். உனக்கு தேவைப்படும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் உனக்கு கையை பிடித்து தூக்கி விடுகிறேன். இதைவிட உனக்கு என்ன வேண்டும்? ஆபத்து காலத்தில் உதவுவதுதான் உண்மையான நண்பனே. அதே மாதிரிதான் நல்ல நேரத்தில் சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் ஒட்டிக்கொண்டு இருப்பவர்கள் உண்மையான உறவுகள் அல்ல. ஆபத்து நேரத்தில் கண்ணீரை துடைத்து விடுபவர்கள் தான் உண்மையான உறவுகள். நான் உன்னோடு இன்பத்திலும் இருக்கிறேன், துன்பத்திலும் இருக்கிறேன். நீ சந்தோஷப்பட்டால் உன்னோடு சேர்ந்து சந்தோஷப்படுகிறேன். நீ அழுதால் உனக்கு முதலாளாக நின்று கண்ணீரை துடைத்து விடுகிறேன். நான் உனக்கு எப்பேற்பட்ட தாய் என்பதை கூடிய சீக்கிரமாகவே நிரூபிப்பேன். எல்லா நாளும் கஷ்டப்பட்டு விட்டாய், இனிமேல் கஷ்டப்பட மாட்டாய். திரும்ப திரும்ப என்னை வந்து கேட்டு கோபப்படுத்தாதே. நான் உனக்கு இன்று சொல்கிறேன், உன் வாழ்க்கை மாறும். எதிர்பார்த்த தருணங்கள் வரும். நிச்சயமாக நல்லது நடக்கும். யாரையும் பார்த்து எதையும் தடையாக போட்டுக் கொள்ளாதே. தடைகளை உடைத்து வா, எல்லாம் வெற்றியே உனக்கு. தடைகளை உடைத்து வென்று வா. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.